மாணிக்க வாசக சுவாமிகளருடைய திருவெம்பாவை பாடல் மூன்று முத்தன்ன முன் வந்தே தீர் எழுந்தன் அத்தன்ன அமுதமென்ற உள்ளூரி தித்திக்க பேசுவாய் வந்து திரவாய் பத்துடைய பழடியே பாங்குடையே புத்தடியும் பொன்மை தீர்த்து ஆட்கொண்டாற் பொல்லாதோ எத்தோனின் அன்புடைமை எல்லோ மரியோமோ சித்தமழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எம கெலோரெம் பாடலின் பொருள் முத்துப்பற்கள் தெரிய சிரித்து எங்களை மயக்குபவளே கடந்த ஆண்டுகளில் நாங்கள் வந்து எழுப்பும் முன்னதாக நீயே தயாராக இருப்பாய் சிவனே என் தலைவன் என்றும் இன்ப வடிவினன் என்றும் இனிமையானவன் என்றும் தித்திக்க தித்திக்க அவன் புகழ் பேசுவாய் ஆனால் இப்பொழுது இவ்வளவு நேரம் எழுப்பியும் எழ மறுக்கிறாய் கதவை திற என்கிறார்கள் தோழியர் தூங்கிக் கொண்டிருந்த தோழி ஏதோ தெரியாதனமாக தூங்கிவிட்டேன் அதற்காக என்னிடம் கடுமையாக பேச வேண்டுமா இறைவனின் மேல் பற்றுடைய பழமையான அடியவர்கள் நீங்கள் உங்களைப் போல் எனக்கு இந்த விரதம் இருந்ததில் அனுபவம் இல்லை மேலும் பக்திக்கு நான் புதியவர் என் தவறை பெரிது படுத்துகிறீர்களே என வருந்தி சொல்கிறான் வந்த தோழியர் அவளிடம் அப்படி இல்லை அம்மா இறைவன் மீது நீ வைத்துள்ளது தூய்மையான அன்பு என்பதும் தூய்மையான மனம் படைத்தவர்களாலேயே என் பெருமான் சிவபெருமானை பாட முடியும் என்பதும் எங்களுக்கு தெரியும் நீ சீக்கிரம் எழ வேண்டும் என்பதாலேயே அவசரப்படுத்துகின்றோம் என்றனர் திருச்சிற்றம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி நாட்டவர்க்கும் இறைவா போற்றி